ஹாய், வாங்க பாருங்கள் எங்கள் வீட்டு வேலை என்ன நடக்குதுன்னு. வீட்டில் இருக்கிற மாமியாவங்களுக்கெல்லாம் இதுதான் வேலை. மருமகளுங்கெல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க. வீட்டில் இருக்கிற மாமியாவங்க இந்த அரிசி பருப்பு மூட்டை வாங்கிட்டு வந்து ஒரு வாரம் ஆகுது. அதை பிரித்து அரிசி எடுக்கிறாங்க ஒழிய அதை கொட்டி வைக்க முடியல. டைம் இல்லை உங்களுக்கு வேலைக்கு போகிறதுனால. இப்போ நாங்கள் இதுதான் வேலை. அவங்க நானே இல்லை, வீட்டில் இருக்கிற மாமியாவங்களுக்கெல்லாம் இதுதான் வேலை. மருமக வேலைக்கு போகிற வீட்டிலலாம் இதுதான் வேலை. நான் 5 நாள் ஆகுதுங்க அரிசி வந்து. டைம் இல்லை. காலையில் எழுந்திரிச்சு அடிச்சு பிடிச்சி பிள்ளைங்களை ஏற்றிட்டு ஓடுறதுக்கு அவங்களும் சொல்லியும் தப்பு இல்லை. நானே பரவாயில்ல. இந்த மாதிரி நிறையா வீட்டில் என்னென்ன வேலை நடக்குதோ. மூஞ்சி விளக்கணும், அதை மட்டும் மூடி வச்சிடலாம். இந்த இருக்கிற அரிசியை ஒரு சிப்பம் 103 கிலோ பிடிக்கும். ஒரு 2 கிலோ மீதி ஆகிடும். அது ஒரு 2 நாளைக்கு சமைச்சிக்கலாம். மளிகை ஒரு மாதத்துக்கு ஃபுல்லாக வாங்கி வச்சுக்கிறோம் பாருங்க. இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சுன்னா எங்கள் பேத்திக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. சரி இப்போ இருந்தே பழக்கலாம் அப்படின்னு இப்போ நான் இங்கெல்லாம் எடுத்து பார்த்து வச்சுட்டேன். அவள் வந்து இந்த லிஸ்ட்டை பார்த்து தனியாக எடுத்து வச்சு செல்ஃபில் அடுக்கிடுவோம். அவளுக்காக வெயிட்டிங். நான் இங்கே எடுத்து வைக்கிறேன். மாதத்துக்கு அவர் மாதிரி எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். எதுவுமே இந்த மளிகை சாமான் எதுவும் வாங்க மாட்டோம். பருப்பு வகை ஃபுல்லாக ஊரில் வாங்கிட்டு வந்தோம். ஊரில் வாங்கி அங்கே வீட்டில் காய வச்சு எடுத்து வச்சுட்டு கார் போக்குள்ளெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவோம். இல்லையா நான் அடிக்கடிக்கு போகிறேன், ஒரு படி 2 கிலோ அப்படி எடுத்துகிட்டு வருவேன். கார் போக்குள்ள ஒரு 5 கிலோ எடுத்துகிட்டு வருவேன். இது ரொம்ப எங்கள் பேத்தி பேராண்டிக்கு கட்டாயம் நூடுல்ஸ் இல்லைன்னா வேலைக்கு ஆகாது. அவங்க அப்பா கூட பாருங்க, நூடுல்ஸ் தான். நூடுல்ஸ் 2 பாக்கெட்டு. எங்கள் மருமக அவசரமாக என்னால் முடியல, நான் அடுப்பிட்டு போகலன்னா அவ இதுதான் செய்வாள். அவசரமாக சேமியா கொட்டி கிளறி பிள்ளைங்களுக்கு போட்டு வச்சு அவளும் சாப்பிட்டு கிளம்பிடுறதுக்கு. நான் இது சேமியாலாம் பிடிக்காது. இது அவசரத்துக்கு சேமியா. ஒரே நாள் எல்லாம் நீட்டாக பண்ணி வச்சிட்டேன். ஒரே ஒரு நாள் வெயிலில் போட்டு அப்படியே உடச்சிட்டு வந்து புடச்சிக்க வேண்டியதுதான். அதனால வேணான்னு சொல்லிட்டேன். 1 கிலோ மட்டும் துவரம் பருப்பு, கல்லுப்பு, ரவை. இதெல்லாம் எங்கள் மருமகளுக்கு எமர்ஜென்சிக்கு ஸ்கூல் டைம் ஆச்சா உடனே ரவை இல்லை சேமியா, அது அவசரத்துக்காக. அது பொட்டுக்கடலை, கடலைப்பருப்பு பிளான் பண்ணுவாங்க. எல்லாம் வயசானவங்களுக்கு இதுதான் வேலை. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மாமியாவங்களுக்கெல்லாம் இதுதான் வேலை. மருமக வேலைக்கு போயிட்டான்னா மாமியாவங்க இதெல்லாம் எடுத்து வச்சு பண்ணிட்டு உக்காந்துருக்கணும். அவ்வளோதான். போயிட்டு படுத்துருவேன். படுத்து எழுந்திரிச்சு சுடு தண்ணி குளிக்கிறதுனால வெயில் அதிகமாக இருக்குது. அதனால இப்போ குளிக்க முடியாது. கொஞ்ச நேரம் ஒரு 1 hour 2 hour 4 மணி வரைக்கும் படுத்துட்டு இப்போ போயிட்டு கோழிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு, தண்ணி இல்லைன்னா குடிக்க தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக தீனி போட்டு வந்து படுத்துருவேன். படுத்து 4 மணிக்கு தான் எழுந்திரிப்பேன். அது என்ன வேலைனாலும் ஓரளவுக்கு ஒதுங்கி வச்சுருக்கேன். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பாருங்கள், மளிகை சாமானை ஃபுல்லாக எல்லாம் எடுத்து எல்லாம் வச்சாச்சு. சாயந்தரம் எங்கள் பேத்தி வந்து அந்த பில்லை பார்த்துட்டு அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இப்போல்லாம் எல்லாம் படித்து படித்து எடுத்து தனியாக வச்சு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து சொல்லுவாள். அதுக்கப்புறம் எங்கள் மருமகளாவது நானாவது எடுத்து செல்ஃபில் அடுக்கிடுவோம். ஃபுல்லாக செல்ஃபில் ஃபுல்லாக அடுக்கிடுவோம். தேவைப்படக்குள்ள செல்ஃப்லேருந்து எடுத்துப்போம். வாங்க, நீங்களும் இது மாதிரி வாங்கி பயனடைங்க.